வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அங்கங்கே மழை கிடைத்தாலும் இன்று காலை பதினோரு மணிக்கு பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்கும். அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு. அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து காற்றுச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் மன்னார் வளைகுடா தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது இலங்கைக்கு மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதியில். அதே வேளையில் இலங்கை தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் ஒன்று இணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக தீவிரமடைந்து நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் மன்னார் வளைகுடா தெற்கு மன்னார் வளைகுடாவில் நுழைந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அரபிக்கடல் சென்ற பிறகு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும். அதே வேளையில் அரபிக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி ஒரு வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்து இந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக அரபிக்கடல் சென்ற பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது கேரளாவில் தரையேறி செயலிழக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதே வேளையில் அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வும் வரும் நாட்கள் இலங்கைக்கு கிழக்கு பகுதி முன்னேறி வந்து காற்று சுழற்சியாக தீவிரமடையும். இப்போது இலங்கைக்கு மேற்கு பகுதி, தெற்கு பகுதி நிலவிருக்கும் நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்த பிறகு இந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வந்து இலங்கையில் ஒரு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து இலங்கை தரை மீது ஏறி நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்றுச் சுழற்சியாக இறங்கி அரபிக்கடலில் இருக்கும் தாழ்வு மண்டலம் செயலிழந்த பிறகு இந்த நிகழ்வும் ஒரு வளிமண்டல சுழற்சியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் தீவிர நிகழ்வாக இருக்கும் பொழுது மேற்கே ஈர்க்கப்பட்டு அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு செயலிழந்த பிறகு இந்த நிகழ்வும் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ராவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே இடத்தில் வலுவடையும். மேலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு சுமத்ராவுக்கு மேற்கு பகுதி, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும்பொழுது வந்தவுடன் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. வரும்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தீவிரமடைந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மேற்கே முன்னேறி வரும். மேற்கே முன்னேறி அந்தமானுக்கு தெற்பகுதி வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அந்தமானுக்கு சற்று தெற்கு பகுதியிலிருந்து மேற்கு நகரும் பொழுது புயலாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தென்சீன கடலிலிருந்து வரும் நீராவி காற்று அளவாகவும், அதே வேளையில் வட கிழக்கிலிருந்து குளிர்காற்றும் கிடைக்கும். அதே வேளையில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அளவான நீராவி காற்று கிடைக்கும் என்பதால் படிப்படியாக தீவிரமடையும். இருபத்தி ஆறாம் தேதி புயலாகவும் இருபத்தி ஏழாம் தேதி தீவிர புயலாகவும் வலுப்பெறும். இந்த சென்சார் புயல் அந்தமானுக்கு மேற்கு பகுதி வந்தவுடன் வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடலில் வலுவடையும் நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு செயலிழக்கும் என்பதால் முழுமையாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி வெப்ப நீராவி காற்று சென்சார் புயலுக்கு கிடைக்கும் என்பதால் இந்த சென்சார் புயல் மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதி தீவிர புயல், சூப்பர் புயல் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் புயலாக தீவிரமடையும் பொழுது ஆந்திராவுக்கு மிக நெருக்கமாக நிலவரும் இந்த புயல் தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு. தமிழகத்தில் இன்று நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லோரும் மாவட்டங்கள், சென்னை சுற்று மாவட்டங்கள் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் இன்று காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதிலும் கடலோர மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்கும். மதியத்துக்கு மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை அதிகரிக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்துக்கும் இன்று பரவலாக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இன்று மாலை நேரங்களில் மழை சற்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டைக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவு. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலான கன கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும் அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பு. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை இப்போது இலங்கைக்கு அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு ஒன்றிணைந்து அரபிக்கடலில் போய் தீவிரமடையும் என்பதால் பெரும்பாலும் வட மாவட்டங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வட மாவட்டங்களை ஒதுக்கி திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பொறுத்தவரை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வு கேரளா அருகே நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கேரளாவில் தரையேறி செயலிழக்கும். அதே வேளையில் இப்போது அந்தமானுக்கு தெற்கு பகுதியை நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு கிழக்கு பகுதியை நிலை கொண்டு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கும். அதே வேளை அது இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது தேதியிலும் இந்த நிகழ்வு மழை கொடுத்து மீண்டும் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதேவேளை அந்தமானுக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவிருக்கும். அந்தமானுக்கு மத்திய, அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு சற்று மேற்கே நகரும் பொழுது புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக மேலும் வலுப்பெற்று வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்சார் புயல் வட மேற்காக பயணிக்கும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி முழுமையாக வெப்ப நீராவி காற்று சென்சார் புயலுக்கு கிடைக்கும் என்பதால் புயல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேலும் தீவிரமடையும் தீவிரமடைந்து வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்சார் புயல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆந்திராவில் கரை கடக்குமா அல்லது வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை தீவிரமாக இருக்கும். நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர்ந்து மழை கிடைக்கும். நவம்பர் முப்பதாம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை அதேவேளை சென்சார் புயல் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். இப்போதைக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் வரும் நாட்கள் அரபிக்கடலிலும் ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப் வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வ தென் தென்மேற்கு வங்கக்கடலுக்கும் வ நிகழ்வு வரும்பொழுதே தீவிர நிகழ்வாக வரும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் அதிகபட்சம் பத்து நாட்களாவது மீன்பிடிக்க செல்லாமல் தவிர்ப்பது நல்லது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.